எல்லாருக்கும் வணக்கம். சனி மார்ச் மாதத்தில் பெயர்ச்சி ஆகிட்டார். மே மாதத்தில் குரு, ராகு, கேது இவங்களும் பெயர்ச்சி ஆகிட்டாங்க. ஏன்னா அந்த பொது பலன்கள் அப்படின்னு வரும்போது இந்த நாலு கிரகங்கள் வந்து ரொம்ப முக்கியத்துவமாக எடுத்துக்கப்படுது. ஜூன் மாதம் பொது பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். உங்களுக்கு வழக்கமாக சொல்லக்கூடிய விஷயம்தான். இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய எல்லா பலன்களுமே பொது பலன்கள் தான். இந்த பொது பலன்கள் அப்படின்றது எல்லா பலனும் எல்லாருக்கும் கண்டிப்பாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. சில பலன்கள் வேணால் எல்லாருக்கும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இந்த பொது பலன்லாம் கேட்டுட்டு நமக்கு அது நடக்கும் இது நடக்கும் அப்படின்ற மாதிரி தேவையில்லாத ஆசைகளை மனசில் வளர்த்துக்காதீங்க. உங்களோட ஜாதகம் என்ன நிலமையில இருக்குது, இப்போ என்ன தசாபுத்திகள் நடந்துகிட்ருக்கு, இந்த ஜாதகப்படியான பலன்கள் தான் உங்களுக்கு முழுவதும் நடக்கக்கூடிய பலன்களாக இருக்குமே தவிர பொது பலன்கள் அப்படின்றதெல்லாம் வந்து எல்லா பலனும் எல்லாருக்கும் கண்டிப்பாக நடக்காது. சரி, பலன்கள் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். மகரமில் பிறந்திருக்கவங்களுக்கு ஜூன் மாதம் பொது பலன்களில் சொல்லணும் அப்படின்னா, உங்களோட ஜாதகம் நல்லபடியாக இருந்து நடக்கக்கூடிய தசாபுத்திகளும் சாதகமாக அமைஞ்சது அப்படின்னா ஓரளவுக்கு ஒரு சுமாரான மாதமாக இருக்கும். ஒருவேளை ஜாதகம் பலவீனமாக இருந்து நடக்கக்கூடிய தசாபுத்திகளும் சாதகமாக இல்லை, அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு கஷ்ட நஷ்டங்களை தான் அதிகமாக ஏற்படுத்தக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஜூன் மாதம் அப்படின்றது அமையுங்க. இந்த ஜூன் மாதம் அப்படின்றது நல்ல விஷயங்கள் எதுவுமே நடக்காதான்? ஏன்னா சில பேருக்கு வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த ஒரு சந்தேகமும் இருக்கத்தான் செய்யுது. ராகு கேதுவும் சாதகமாக இல்லை, அதே மாதிரி குருவும் பெயர்ச்சியான குருவும் வந்து சாதகமாக இல்லை. இதனால் வந்து சுப நிகழ்ச்சிகள்லாம் வந்து தடைபடுமோ, திருமணம் நடக்காதோ, குழந்தை பாக்கியம் கிடைக்காதோ. ஏன்னா இந்த ஒரு சந்தேகத்திலேயே தான் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஜாதகம் பார்க்க வர்றவங்கள நிறைய பேர் கேட்கக்கூடிய கேள்விகள் இதாக தான் இருக்குது. இந்த மகரமில் பிறந்திருக்கவங்கெல்லாம் ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கோங்க.
சுப நிகழ்ச்சிகள் அப்படின்றது உங்களுக்கு வந்து நடக்காது அப்படின்றதெல்லாம் எதுவும் கிடையாது. ஏன்னா அதெல்லாம் முடிவு பண்ண வேண்டியது உங்களோட ஜாதகம். புரிஞ்சதுங்களா? உங்களோட ஜாதகம்ல நடக்கக்கூடிய தசாபுத்திகள் திருமணத்துக்கோ இல்லை குழந்தை பாக்கியத்துக்கோ சாதகமாக அமைஞ்சது அப்படின்னா இந்த கோல்சாரத்தில் பயிற்சியாகி வரக்கூடிய கிரகங்கள் அப்படின்றது கொஞ்சம் தடங்கள் அப்படின்றத ஏற்படுத்துமே தவிர அதுக்காக உங்களுக்கு குழந்தை பாக்கியமே கிடைக்காது, திருமணமே நடக்காது அப்படின்ற மாதிரிலாம் எந்த ஒரு இதுவும் கிடையாது. அதனால் நீங்கள் தேவையில்லாமல் இதெல்லாம் நினச்சி கன்ஃபியூஸ் ஆகிட்ருக்காதீங்க. இதை எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஜூன் மாதம் அப்படின்றது மகரமில் பிறந்திருக்கவங்களுக்கு சில பேருக்கு திருமணம் நடக்கிறது, குழந்தை பாக்கியம் கிடைக்கிறது அப்படின்ற மாதிரியான சுப நிகழ்ச்சிகள்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது தான். உங்களோட ஜாதகம்ல இப்போ நடக்கக்கூடிய தசா புத்திகள் அப்படின்றது திருமணத்துக்கு சாதகமாக அமைஞ்சது அப்படின்னா கொஞ்சம் அந்த தடை தாமதங்கள் அப்படின்றது ஏற்பட்டாலும் அந்த தடைகளை கடந்து அதுக்கப்புறமா உங்களுக்கு திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றத சில பேருக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் தான். அடுத்தபடியாக குழந்தை பாக்கியம் பற்றி சொல்லணும் அப்படின்னா, நீங்கள் மகரமில் பிறந்திருக்கீங்க, ஜூன் மாதத்தில் உங்களுக்கு டெலிவரி டேட்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா நீங்கள் அந்த டெலிவரி நினச்சிலாம் ஒன்றும் கவலைப்படாதீங்க, பயப்பட வேண்டாம். குழந்தை நல்லபடியாகவே பிறந்துடும். கோல்சாரத்தில் பயிற்சியாகி வரக்கூடிய கிரகங்கள் வந்து கொஞ்சம் தடைகளை ஏற்படுத்தணும்னு சொல்லியிருக்காங்களே, அதனால் குழந்தை பிறக்கும்போது வந்து டெலிவரியில் ஏதாவது பிரச்சனை வருமா அப்படின்ற மாதிரிலாம் எதுவும் பயப்பட வேண்டாம். புரிஞ்சுங்களா? அதே மாதிரி தான் உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்திகள் குழந்தை பாக்கியத்துக்கு சாதகமாக அமைஞ்சது அப்படின்னா இந்த குழந்தை பாக்கியம் சம்மந்தமாக சந்தோஷமான விஷயங்கள் அப்படின்றதெல்லாம் தாராளமாக எதிர்பார்க்கலாம். அதுக்கு அடுத்து நல்ல விஷயங்கள் அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா வேலை வாய்ப்புகளில் சொல்லலாம். நீங்கள் வேலைக்காகலாம் ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா ஓரளவுக்கு கொஞ்சம் நல்ல வேலை அப்படின்றதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தும். அதை உறுதிப்படுத்துறது உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்திகள் தான் உறுதிப்படுத்த முடியும். நீங்கள் ஆசைப்படக்கூடிய வேலை கிடைக்குதா இல்லை வேறு ஏதாவது வேலை கிடைக்குதா அப்படின்றது. ஏன்னா சில பேர் கவர்மெண்ட் வேலைக்கு ட்ரை பண்ணிகிட்ருப்பீங்க, சில பேர் பெரிய எம்என்சியில் ட்ரை பண்ணிகிட்ருப்பீங்க. அதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்குதா அப்படின்றதெல்லாம் உங்களோட ஜாதகத்தை பார்த்தா தான் தெரியும்.
அடுத்து நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லணும்னா தொழில் வகையில் சொல்லலாம். தொழில் வகையில் ஓரளவுக்கு பரவாயில்லாமல் இருக்கும். சொந்தமாக தொழில் பண்ணிகிட்ருக்கவங்களுக்கெல்லாம். கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா எல்லா விஷயங்கள்லையுமே நீங்கள் கவனமாக தாங்க இருந்துக்கணும். புரிஞ்சுதுங்களா? மாணவ மாணவிகளுக்கு சொல்லணும் அப்படின்னா ஓரளவுக்கு பரவாயில்ல. படிப்புலையும் நீங்கள் கவனம் செலுத்திக்கணும் தான். ஏன்னு கேட்டிங்கன்னா சின்ன சின்ன தடங்கள் அப்படின்ற மாதிரிலாம் ஏற்படத்தான் செய்யும். அதிகமாக கவனம் செலுத்த வேண்டிய விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா செலவுகள். அதாவது இந்த ஜூன் மாதம் அப்படின்றது வந்து பார்த்தோம்னா எதிர்பார்க்காத பணவரவு அப்படின்றதும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தோம் அப்படின்னா எதிர்பாராத செலவுகள் அப்படின்ற மாதிரியும் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் அந்த செலவு விஷயங்களில் நீங்கள் தான் ரொம்பவே கவனமாக இருந்துக்கணும். தேவையான செலவுகளை மட்டும் பண்ணிவிட்டு தேவையில்லாத செலவுகள் அப்படின்றதெல்லாம் கொஞ்சம் தள்ளி வச்சுக்கிறது உங்களுக்கு பெட்டராக இருக்கும். இந்த மாதத்தில் தேவையில்லாத செலவுகள் அப்படின்றதெல்லாம் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்க வேண்டாம். சில பேருக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த செலவு விஷயங்களில் சொல்லணும் அப்படின்னா ஆடம்பர பொருட்கள் வாங்குறது, வண்டி வாகனங்கள் இந்த மாதிரிலாம் சொல்கிறோம் இல்லைங்களா, இந்த மாதிரியான சுப செலவுகள் அப்படின்ற மாதிரியும் ஏற்படுத்தும். இன்னும் சில பேருக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா விரைய செலவுகள் அப்படின்ற மாதிரியும் கொண்டு போகும். உடல் நலம், உடல் நலத்தில் தான் நீங்கள் ரொம்ப கவனம் செலுத்தணும். என்ன கேட்டிங்கன்னா வழக்கத்துக்கு மாறாக அதிகமான முன்கோபத்தை கொண்டு வருங்க. அது குடும்பமாக இருக்கட்டும், வேலை பார்க்கக்கூடிய இடமா இருக்கட்டும், நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டென்ஷன் ஆகிற மாதிரியான விஷயங்களையே பண்ணுவாங்க, டென்ஷன் ஆகிற மாதிரியே பேசுவாங்க. அந்த இடத்துல நீங்கள் தான் உங்களை கண்ட்ரோல் பண்ணி இருந்துக்கணும். கோவத்தில் எதையாவது பேசுகிறீங்க, எதையாவது பண்ணுறீங்க அப்படின்னா அது மூலமாக பிரச்சனைகள் அப்படின்றது உங்களுக்கு ஏற்படத்தான் செய்யும். தேவையில்லாத பிரச்சனைகளில் போய் வந்து தலையிட்டுட்டு இருக்காதிங்க. நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருந்துக்கோங்க. அப்படி இருந்துக்கிறது தான் உங்களுக்கு பெட்ரு. ஏன்னா தேவையில்லாத பிரச்சனைகள் அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு ஏற்படத்தான் செய்யும். அதுக்கு காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா இருக்கக்கூடிய கிரக நிலைகள் அப்படின்றது உங்களை வந்து ஒரு விதமான தூண்டுதல் அப்படின்றது பண்ணிக்கிட்டே இருக்கும். தேவையில்லாத பிரச்சனையில் போய் மாட்டிக்கிற மாதிரி அந்த மாதிரி தான் தூண்டி விட்டுக்கிட்டே இருக்கும். அந்த பிரச்சனை ஏற்பட்டதுக்கப்புறமா நீங்கள் நிதானமாக உட்காந்து யோசித்து பார்த்தீங்கன்னாலே தெரிஞ்சு போயிடும். இந்த பிரச்சனைக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் தான் காரணமாக இருப்பீங்க.
தேவையில்லாத அசிங்கமாக அவமானத்தை ஏற்படுத்துறது, பேரை கெடுத்துக்கிறதுன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அதெல்லாம் நடக்கத்தான் செய்யும். அதனால் நீங்கள் தான் உங்களோட நல்ல பெயர் அப்படின்றத நீங்கள் தான் பார்த்து பத்திரமா பாதுகாத்துக்கணும். ஏற்கனவே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு வேலை பார்க்கக்கூடிய இடங்களில் உங்களுக்கு பிரச்சனைகள் அப்படின்றது ஏற்படத்தான் செய்யும். அதனால் எல்லார்கிட்டையுமே அட்ஜஸ்ட் பண்ணிகிட்டு இருந்துக்கோங்க. குடும்பத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, குடும்பத்துலேயுமே வந்து கொஞ்சம் பிரச்சனைகள் அப்படின்றதெல்லாம் ஏற்படத்தான் செய்யும். கணவன் மனைவி உறவில் உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் ஒன்றும் பெரிய அளவில் கொண்டு போகாது. ஒரு நாள் சண்டை போடுவீங்க, அடுத்த நாள் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருப்பீங்க. அந்த மாதிரி தான் கொண்டு போயிட்டுருக்கோம். மற்றபடி குடும்பத்தில் இருக்கவங்களோட பிரச்சனைகள் ஏற்படுறது அப்படின்றதெல்லாம் ஏற்படத்தான் செய்யும். அதுலேயும் கொஞ்சம் பார்த்து கவனமாக இருந்துக்கோங்க. ஃப்ரீ டைம் கிடைக்கும்போது நல்லா ரெஸ்ட் எடுங்க, நல்லா சாப்பிடுங்க, நல்லா தூங்குங்க, ஹெல்த்தை பார்த்துக்கோங்க. ஏன்னா அந்த உடல் உஷ்ணம் சம்மந்தமான உடல்நல பிரச்சனைகளை ஏற்படுத்துறது. அதே மாதிரி வந்து சொல்லணும் அப்படின்னா அசைவம் சாப்பிட்றத தவிர்த்துக்கிறது உங்களுக்கு பெட்டராக இருக்கும். சைவ உணவுகள் சாப்பிட்றது உங்களோட ஹெல்த்துக்கும் பெட்ரு, உங்களுக்கும் பெட்டராக இருக்கும். அந்த ஸ்டொமக் பெயின், கேஸ் ட்ரபுள் அப்படின்ற மாதிரியான பிரச்சனைகள்லாம் நிறைய பேருக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் அப்படின்றதெல்லாம் இருக்குது தான். வண்டி வாகனங்களில் போகிறது மெயினாக சொல்லணும் அப்படின்னா அந்த வண்டி வாகனங்களில் போகிறதெல்லாம் ஓவர் ஸ்பீடெலாம் வேண்டாம், நார்மல் ஸ்பீட்லேயே போங்க. ட்ராவலிங்கில் கொஞ்சம் கவனமாகவே இருந்துக்கோங்க, நீங்கள் எந்த வண்டி வாகனத்தில் போனாலும் சரி. சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா இந்த ஜூன் மாதம் அப்படின்றது எந்த ஒரு விஷயத்தையும் பண்ணுற ஐடியாவில் இருக்கீங்க அப்படின்னா தயவு செஞ்சு உங்களோட ஜாதகத்தை பார்த்துட்டு அந்த விஷயத்தை பண்ணலாமா வேணாமான்னு முடிவு பண்ணுங்கள். எதுலேயும் அவசரப்பட வேண்டாம். எல்லா முடிவுகளையுமே ஒரு தடவைக்கு நாலு தடவை நல்லா யோசனை பண்ணி முடிவெடுங்க. முன்கோபம் அப்படின்றதெல்லாம் குறைச்சிக்கோங்க, ஹெல்த்தை பார்த்துக்கோங்க, செலவுகளை குறைச்சிக்கோங்க. எல்லா விஷயங்களையும் எல்லாரும் கவனமாக இருந்துக்கோங்க. இந்த வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முக்கியமான விஷயத்த சொல்ல மறந்துட்டேன் பாருங்கள். ஏன்னா அந்த மகரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே வந்து காதல் பற்றி தான் அதிகமாக கேட்பாங்க. அதாவது இந்த காதல் உறவுகள் எப்படி இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா ஓரளவுக்கு பரவாயில்ல தாங்க. ரெண்டு பேத்துக்கு இடையில பிரச்சனைகள் அப்படின்றதெல்லாம் கொஞ்சம் அந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்ற மாதிரிலாம் கொண்டு போயிட்டு தான் இருக்கும்.
ஆனால் பிரேக்கப் அப்படின்ற மாதிரிலாம் எதுவும் கொண்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஒருவேளை உங்களுக்கு இந்த ஜூன் மாதத்தில் பிரேக்கப் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் நடந்தது, ஜாதகம்ல நடக்கக்கூடிய தசாம்புத்திகள் உங்களுக்கு சாதகமாக இல்லாத ஒரு அமைப்பாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. பொது பலன்களில் சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்படின்றது அந்த காதலன் காதலிக்கு இடையில ஏற்படத்தான் செய்யும்.